வணக்கம். பாளையம் அஹ், தாலுக்கா கருவேலம்பட்டி அப்படின்ற ஊரில் மலைச்சாமி அவர்களோட தோட்டம். பூவஸ்திரா கடந்த ஒரு வருடமாக போட்டுட்ருக்கோம். இப்போ பூவஸ்திரா க்ரோ மேஜிக் போட்டதோட விளைவை பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இது அஹ், நாலு நாலரை வருஷம் மரம். நாலரை வருஷம் மரத்தில் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. இன்றைக்கி தேங்காய் வெட்டுறாங்க. ஒரே ஒரு குலை, ஒரு குலை தேங்காய், மீதியெல்லாம் உதிர்ந்தது. ஒரு குலையில் எவ்வளோ தேங்காய்ன்னு பாருங்க. இந்த மரம் மட்டும் இல்லை, இது ஒரு மரம். ஒரு மரத்தில் எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி எல்லா மரமும் அப்படிதான் பிடிச்சிருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு மரம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. பூவஸ்திரா பயன்படுத்துங்க, பூவஸ்திரா பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக பிஞ்சு உதிர்றது நிற்கும், உங்களுக்கு காய் வந்து நல்லா பிடிக்கும். நன்றி, வணக்கம்.